Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ காத்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை முடித்து கொடுத்து உனக்கான நல்ல செய்தியை உன் செவிகளில் சேர்க்கப் போகின்றேன். நம்பிக்கையோடு உன் அம்மா கூறுவதை கண்களை மூடிக்கொண்டு முழு மனதோடு முழுவதுமாக கேள். இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. ஒருவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு உனக்கு கிடைத்தால் அதை நல்ல விதமாக நீ பயன்படுத்திக் கொள். உன்னுடைய விதியாலும் உன்னுடைய ஆசையாலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ தவறான முடிவெடுத்து இப்பொழுது கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் கஷ்டப்படும் போது எனக்கு யாரும் உதவில்லை என்று உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கு உதவி செய்யாமல் இருக்காதே. உன்னால் முடிந்த உதவியை செய். அப்படி நீ உதவி செய்யும் பொழுது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறை. உன்னால் முடிந்த உதவியை செய். அப்படி நீ செய்யும் பொழுது சோதனைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு மறையும். எதையும் யோசித்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நிம்மதியாய் இரு. பிரச்சனைகள் தடங்கல்கள் அனைத்தையும் முடித்து நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த நல்ல விஷயத்தை நான் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படு. நீ கவலைப்படுவதாலும் கஷ்டப்படுவதாலும் அழுது புலம்புவதாலும் நடப்பது எதையும் மாற்ற முடியாது குழந்தையே. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என் மேல் பாரத்தை போட்டு என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. உனக்கான நல்லதை நான் செய்து கொடுக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள், வருத்தப்பட வைக்கிறார்கள் என்று யோசித்து அதற்கெல்லாம் நீ கவலைப்படாதே. உன்னையும் உன் மனதையும் கஷ்டப்படுத்துபவர்களுக்கும் காயப்படுத்தியவர்களுக்கும் பதிலை நான் கொடுக்கின்றேன். உன்னை பற்றி புரிந்து கொள்ளாதவர்களை பற்றி யோசிக்காதே. அதனால் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் உன்னுடைய முன்னேற்றமும் உன்னுடைய இலக்கும் தான் தாமதமாகிறது. உன்னுடைய வெற்றியை மட்டும் யோசி. உன் மனதை நிம்மதியாக வைத்துக்கொண்டு தேவையில்லாமல் சிந்தனையை செய்வதை விட்டுவிடு. உனக்கான நல்லதை உனக்கு தருவேன் உன் அம்மா என்பதை தீர்க்கமாக நம்பு. உன் வாழ்க்கையின் சிறப்பையும் உன் வெற்றிக்கான வழியையும் உன் அம்மா உனக்கு துணையாக இருந்து பார்த்து கொள்வேன்.
என் அன்பு குழந்தையே, எல்லாம் நன்மைக்கே. புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் உண்டாகும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். நீ என்னிடம் வேண்டி கேட்டதை கொடுக்க போகின்றேன். இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலன்களும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் எது நடந்தாலும் நான் உனக்கு துணை இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு வாழ பழகு. நீ நினைக்கும்படியான மோசமான நிலை நிச்சயம் உனக்கு வராது. வரவும் நான் விடமாட்டேன். நல்லதை செய். உன் துக்கம் சந்தோஷமாக மாறப் போகிறது. என் செல்ல குழந்தையே, சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். நல்லது நடக்கப் போகிறது என்று திரும்ப திரும்ப சொன்னால் நல்லது நடக்கும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகியது. இனி நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு நன்மைகள் வந்து சேரப்போகிறது. பொறுத்திருந்து பார். என்னுடைய அற்புதங்களை நீ காண தயாராக இரு. பொறுமையாக காத்திரு. இன்று இரவு உன் கனவில் காட்சி கொடுத்து உன் பிரார்த்தனைக்கு திருப்பு முனையாக ஒரு விளக்கத்தை கொடுப்பேன். அந்த இரவிற்காக பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு நான் அளிக்கப் போகின்றேன். அப்பொழுது தடுப்பார் யாரும் இன்றி உன் விருப்பங்கள் நிறைவேறி நிலையான மகிழ்ச்சியில் திகைக்கப் போகின்றாய். அந்த நாள் மிக மிக அருகில் உள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு உன் கழுத்திற்கு கத்தி வரும் சூழ்நிலையையும் பூ மாலையாக மாற்றி கொடுப்பேன். உன் எல்லா திசையிலும் நான் இருக்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ என் பிடியில் தான் இருக்கின்றாய். நானே உன் தாய், நானே உன் தந்தை, நானே உன்னை பாதுகாப்பேன். நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன். நானே உன் தந்தை, நானே உன்னை பாதுகாப்பேன். நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன். உன் கனவின் மூலம் உன் பிரச்சனைகளுக்கு தீர்வளிப்பேன். உன்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் இணையான நான் உன்னுடனே இருப்பேன். என் குழந்தையே, வாழ்வில் இனி இருள்படாமல் பாதுகாப்பேன். இது உன் அப்பாவின் வாக்குறுதி. கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வாய். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.